வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சேலத்தில் இருந்து கன்னியாகுமரிக்கு ரயில்கள் இருக்கா அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். நிச்சயமாக சேலத்திலிருந்து கன்னியாகுமரிக்கு ரயில்கள் இருக்கிறது. ஆனால் ரெண்டு ஆப்ஷன் இருக்கிறது. ஒரே ஒரு ட்ரெயின் இப்போது ஸ்பெஷல் பேர் எக்ஸ்பிரஸாக ஓடிக்கிட்டு இருக்கிற ட்ரெயின் சேலத்தில் இருந்து திண்டுக்கல் மதுரை வழியாக இயங்குகிறது. மற்ற எல்லா ரயில்களுமே நிச்சயமாக சேலத்தில் இருந்து திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் வழியாக இயங்கக்கூடிய ரயில்களாகத்தான் இருக்கிறது. அந்த ரயில்களினுடைய டீட்டெயிலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ். தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின். இது ஐலாண்ட் எக்ஸ்பிரஸ்ன்னு கூட சொல்லுவாங்க. பெங்களூர்லேருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது தினமும் இரவு 12:25 மணிக்கு சேலத்துக்கு வருகிறது. மறுநாள் நண்பகல் 2:50 மணிக்கு, கிட்டத்தட்ட 12 மணி நேரங்களை தாண்டி இந்த ரயிலானது கேரளா வழியாக கன்னியாகுமரியை சென்றடைகிறது. அதற்கடுத்து கன்னியாகுமரி ஸ்பெஷல் ஃபேர் எக்ஸ்பிரஸாக வியாழக்கிழமை இயங்கக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் வியாழக்கிழமை காலையில் 4:15 மணிக்கு வருது. ஏன்னா எத்தனை நாளைக்குன்னு தெரியாது. இது ஸ்பெஷல் ஃபேர் எக்ஸ்பிரஸ் நிரந்தரமாக்கப்படலாம் அல்லது நிறுத்தவும் படலாம். இந்த ரயிலானது காலையில் அப்படியே 4:15 மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயினானது மதியானம் 1:15 மணிக்கு வியாழக்கிழமை கன்னியாகுமரியை சென்றடைகிறது. இது திருநெல்வேலி மதுரை வழியாக இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. மூணாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின், இந்தியாவின் தொலைதூர ரயிலாக இருக்கக்கூடிய விவேக் எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயில் காலையில் 7:55 மணிக்கு சேலத்துக்கு வந்துட்டு அன்னைக்கு நைட்டு 9:55 மணிக்கு கிட்டத்தட்ட 14 மணி நேரத்தை கடந்து செல்கிறது. ஆனால் இது வரைக்குமே இந்த ரயில் சரியான நேரத்துக்கு வந்தது கிடையாது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். அப்படின்னா தினமுமே லேட்டாக தான் வருது திப்ருகர் கன்னியாகுமரி விவேக் எக்ஸ்பிரஸ். நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16318. இது ஒரு ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில். இந்த ரயிலானது வியாழக்கிழமை மட்டும் இயங்கும். காலையில் 8:10 மணிக்கு வரக்கூடிய இந்த ரயிலானது கேரளா வழியாக சென்று அன்று இரவு 11:05 மணிக்கெல்லாம் கன்னியாகுமரியை வந்தடைகிறது. இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் தினமுமே புனேயிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் டெடிக்கேட்டடாக இயங்கக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் சேலத்துக்கு வரக்கூடிய நேரம் 8:55 இரவு வந்து சேர்ந்து அங்கிருந்து புறப்படக்கூடிய ரயிலானது மறுநாள் காலையில் 11:50க்கெல்லாம் கன்னியாகுமரியை சென்றடைகிறது. இந்த 5 ரயில்கள் இப்போதைக்கு சேலத்தில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. இதில் 4 ரயில்கள் நிரந்தர ரயில்கள், ஒரே ஒரு ரயில் மட்டும் ஸ்பெஷல் ஃபேர் எக்ஸ்பிரஸாக திண்டுக்கல் வழியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.